குரு சரணம். புவி வாழ்த்த வாழ்க. சித்தர்கள் அப்படின்னா யாரு? சித்தர்களை பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற கேள்வி உங்கள பலருக்கும் இருக்கலாம். நம்மளோட உடல் வளம் பெற மூலிகை வேண்டும், உள்ளம் வளம் பெற ஞானம் வேண்டும், உயிர் வளம் பெற யோகம் வேண்டும், உலகம் வளம் பெற தமிழ் பண்பாடு வளர வேண்டும். இப்படி இந்த நான்கு விஷயத்திலையுமே சாதித்தவர்கள் தான் சித்த பெருமக்கள். பிராணாயாமத்தின் மூலம் சித்தத்தை சிவன் பால் வைத்ததால் இவர்கள் சித்தர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சிந்தையிலே களங்கமற்றவன் சித்தன் அப்படின்றது அகத்தியரோட வாக்கு. பேரறிவு பெரும்பொருளான இறைவனை உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். ஆன்மா இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலைதான் சித்து நிலை. இப்படி நிறைய சித்தர்கள் நம்மளை சுத்தி இருந்துட்டே இருக்காங்க. சித்தர்கள் வேற யாருமே இல்லைங்க, நம்மளோட மூதாதையர்கள் தான். அவங்க நமக்கு ரெண்டு ரொம்ப முக்கியமான புண்ணியமான விஷயங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒன்று, உடல் நோய் மாற்றுவதற்கு மூலிகை வைத்தியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்றோம். இரண்டாவது, ஆன்மாவிற்கு பிறவி நோய் வராமல் இருக்க ஞானத்தை கொடுத்துருக்காங்க. உடலையும் காப்பாற்றி ஆன்மாவையும் காப்பாற்றும் இந்த சித்தர்களோட வரிசையில இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறது என்னோட குருநாதர் கோரக்க சித்தர் பற்றி தான். அவரின் பாதம் பணிந்து அவரோட வாழ்க்கை வரலாற நாம சிந்திக்கலாம். கோரக்கர் சித்தர் பதினெட்டு சித்தர்கள்ல முதன்மையானவர். அனைத்து சித்தர்களுக்குமே மிகவும் பிடித்தமான ஒருவர். இவரோட பிறப்பிற்கு முன்னாடியே இவரை பற்றி தெரிந்த சித்தர்கள் அவர்களோட நூல்ல இவரை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இவருக்கு பின் வந்தவர்கள் அனைவரோட நூலிலுமே இவரை பற்றிய ஏதோ ஒரு குறிப்பு கண்டிப்பா இருக்கும். வைத்தியம், வாதம், யோகம், ஞானம் போன்ற அனைத்து விஷயங்களையுமே ரொம்ப தெளிவா அவரோட ஞானத்தை நமக்கு புரியும்படி எளிதான பாடல்களாக நூல் வடிவுல நமக்கு கொடுத்திருக்காரு. போகர் மீண்டும் பூமிக்கு வருவார் அப்படின்ற குறிப்போட இந்த கலியுகத்தை பற்றிய விரிவான தெளிவான நிறைய தீர்க்க தரிசனங்களை நமக்கு அவரோட காலத்திலேயே சொல்லியாச்சு. அப்படி அவர் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரோட பிறப்பை பற்றி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அனைத்து உயிர்களுமே கருவாகி வளர்ந்துதான் இந்த பிரபஞ்சத்துல பிறக்குது. ஆனால் என் குரு கோரக்கரோ ஞானத்துல பிறந்தவர். ஒரு முறை சிவபெருமான் உமையம்மைக்கு ஒரு கடற்கரை ஓரமாக அமர்ந்து ஆன்ம உபதேசம் கொடுக்கிறாரு. அப்போ அந்த கரையின் ஓரத்தில இருந்த ஒரு மீனும் அந்த உபதேசத்தை கேட்குது. அந்த மீனோட வயிற்றுல இருந்த மீன் குஞ்சும் அந்த ஆன்ம உபதேசம் கேட்டு ஆன்ம ஞானம் பெற்று ஒரு ஆண் குழந்தையா பிறக்குது. அந்த குழந்தைக்கு மச்சேந்திரநாத் அப்படின்னு பெயரிட்டு சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். மச்சேந்திரநாத் ஒரு முறை யாசகம் வாங்க ஊருக்குள்ள போகும்போது யாசகம் போட்ட ஒரு பெண்ணோட முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு. அதற்கான காரணத்தை கேட்கிறாரு. அந்த பெண் தனக்கு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு குறையை சொன்னதுமே அதற்கு பரிகாரமாக தன்கிட்ட இருக்கிற விபூதியை எடுத்து கொடுத்து, நீயும் உன்னோட கணவரும் நெத்தியில பூசிக்கிட்டு தண்ணியில கலந்து குடிங்க, உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு.
ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பக்கத்து வீட்டு பெண் கொடுத்த தவறான பயத்தின் காரணமாக அந்த விபூதியை இந்த பெண் பயன்படுத்தாம பின்பக்கம் மாட்டுத் தொழுவத்துல அருகில் இருக்கக்கூடிய அடுப்பு சாம்பல்ல கொட்டிடுறா. சில வருடங்கள் கழித்து வரும் மச்சநாதர் அந்த பெண்ணை பார்த்து உன் குழந்தையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த பெண் தன்னோட தவற உணர்ந்து மச்சநாதர் கிட்ட மன்னிப்பு கேட்டு நடந்ததை சொல்றா. அவர் அந்த அடுப்பு சாம்பல் இருக்கும் இடத்திற்கு சென்று சித்தன் வாக்கு பொய்க்காது அப்படின்னு கூறிக்கொண்டே கோரக்கா எழுந்து வா அப்படின்னு குரல் கொடுக்கிறாரு. அந்த குரல் கேட்ட உடனேயே வந்தேன் குருவே அப்படின்னு கூறிக்கொண்டே அத்துணை வருடங்களுக்கு உரிய வளர்ச்சியோடு கோரக்கர் ஒரு குழந்தையாக அந்த அடுப்பு சாம்பல்ல இருந்து எழுந்து வர்றாரு. மச்சநாதர் அந்த குழந்தைய தாயுடன் இருக்க சொல்லும் போது கோரக்கரோ அதை மறுத்து என்னை உருவாக்கிய நீங்களே என் குரு அப்படின்னு கூறிக்கொண்டே மச்சநாதர் கூடயே செல்றாரு. குரு மச்சநாதர் கூட இருந்த கோரக்கரும் யாசகம் வாங்கி தான் உணவருந்துறாரு. ஒரு நாள் யாசகத்தில் கிடைத்த ஒரு வடையின் ருசி மச்சநாதருக்கு ரொம்ப பிடிச்சு போனதுமே அதுவே வேண்டும் அப்படின்னு கோரக்கர் கிட்ட கேட்கிறாரு. உடனே கோரக்கர் வடை கொடுத்த அந்த பெண் வீட்டிற்கு சென்று குருவோட ஆசையை கூறி வடை செய்து தருமாறு கேட்கிறாரு. அந்த பெண் கோபப்பட்டு அதை மறுத்து, இந்தாப்பா யாசகம் வாங்குற நீங்க இப்படி கேட்கலாமா? நேத்து என்னோட வீட்டுல பூஜை, அதனால வடை செஞ்சேன். தினம் தினம் வடை செய்வாங்களா? உன் குருவிற்கு உன் கண்கள் வேணும் அப்படின்னா அதை உடனே கொடுத்துருவியா அப்படின்னு கோபமா கேட்ட அடுத்த கணம் கோரக்கர் தன் கைகளாலேயே தன்னோட கண்களை குத்தி அந்த பெண்கிட்ட எடுத்து கொடுத்து வடை செஞ்சு தருமாறு கூறுறாரு. அந்த பெண்ணும் அதை பார்த்து பயந்து வடை செய்து கொடுக்க அதை குரு கிட்ட கொண்டு போயிட்டு கோரக்கர் கொடுக்கிறாரு. அதை பார்த்து அதிர்ந்த மச்சநாதர் மனம் நெகிழ்ந்து கோரக்கரோட குரு பக்தியை வியந்து அவருக்கு அவரோட கண்கள் திரும்ப கிடைக்குமாறு செய்யறாரு. அல்ப ஆசையான தன்னோட தவறையும் மச்சநாதர் உணர்ந்துடுறாரு. குரு மச்சநாதர் ஒரு முறை தனியாக மலையாள தேசம் சென்ற போது இளவரசி பரிமளா அப்படின்ற ஒரு பெண் மீது காதல் கொண்டு அவளுடைய இல்லற வாழ்வு வாழத் தொடங்குறாரு. இருவருக்குமே மீனநாதன் அப்படின்ற ஒரு குழந்தையும் பிறக்குது. குருவை தேடி வந்த கோரக்கர் குருவை அழைக்கும் போது அதை அவர் மறுக்கவே குரு கூடவே கோரக்கர் சிறிது காலம் தங்கும் கட்டாயத்திற்கு ஆளாகிறாரு. அப்போ குரு மச்சநாதரோட குழந்தை மீனநாதன் படுக்கையில மலம் கழித்ததும் அதை சுத்தப்படுத்த குழந்தையை எடுத்து சென்ற கோரக்கர் அந்த குழந்தைய அடிச்சு துவைச்சு காய வச்சிடுறாரு. குழந்தையோட உடல் நூத்தி எட்டு துண்டுகளா மாறிடுது. இதனை அறிந்த குருவும் அவரோட மனைவியும் குழந்தையை கேட்டு கோபப்படும் போது அதை நூத்தி எட்டு மீனநாதர்களாக கோரக்கர் உருவாக்கி அதனை பின்பு ஒன்று சேர்த்து ஒரே உடலாக ஒரே மீனநாதனாக குரு கிட்ட கொடுக்கிறாரு. இதனை பார்த்ததுமே குரு தன்னோட சிஷ்யன் கோரக்கரை பார்த்து ரொம்ப பெருமைப்படுறாரு. இனியும் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து கோரக்கரோடையே கிளம்புறாரு.
அப்போது மனைவி பரிமளா ஒரு தங்க கட்டிய மச்சநாதருக்கு கொடுக்க அதை அவர் உடன் எடுத்துட்டு போறாரு. அதை ரொம்ப பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்தி குரு பார்த்து கொள்வதை பார்த்ததுமே கோரக்கருக்கு கோபம் வந்து அந்த தங்க கட்டியை தூக்கி எறிஞ்சிட்டு அதற்கு பதிலா ஒரு செங்கலை பையில வச்சிடுறாரு. இதை அறிந்த குரு மச்சநாதர் தங்கம்தான் வேணும் அப்படின்னு கூறி கோரக்கர் கிட்ட கோவப்படும் போது கோரக்கர் அங்க இருந்த ஒரு மலையையே தங்கமாக மாற்றி குருவை எடுத்துக்க சொல்றாரு. தன் நிலை உணர்ந்த மச்சநாதர் கோரக்கர் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதன் பிறகு கோரக்கர் தன்னுடன் இருந்து குரு சேவை செய்வதை விரும்பாத மச்சநாதர் கோரக்கர் தன்னிச்சையாக அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என நினைத்து கோரக்கரை தனியா அனுப்புறாரு. குருவின் கட்டளைப்படி தனியே கிளம்பி சென்ற கோரக்கர் தவம் புரிந்து அஷ்டமா சித்திகளையும் காய சித்திகளையும் பெறுகிறார். கோரக்கர் இமயமலையில் தவம் மேற்கொள்ளும் போது அல்லமா பிரபு சித்தரை பார்த்து தன்னோட உடலின் மீது கர்வம் கொண்டு அவர்கிட்ட வாதம் செய்யறாரு. வஜ்ராயுதம் எடுத்து அவரோட உடலின் பலத்தை நிரூபிக்கும் போது அல்லமா பிரபுவின் உடல் காற்று மாறி இருப்பதை பார்த்து வியந்து அவரை குருவாக கொண்டு அவரிடம் சில வித்தைகளையும் கத்துக்கிறாரு. வரதமேடு அப்படின்ற இடத்துல தவம் செய்யும் போது பிரம்மமுனி சித்தரை பார்த்து அவரோட நட்பு பாராட்டி இருவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களா மாறுறாங்க. ரெண்டு பேருமே இணைந்து ஆன்ம ஞானத்தை வளர்த்து ஐந்தொழில்களையும் நாமே செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு யாகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட யாகத்தை தடுக்க நினைத்த தேவர்கள் சிவசக்தி கதிர்களான இருள்மாயை மருள்மாயை அப்படின்ற இரண்டு கதிர்களை வேள்வியில் விழ செய்து இரண்டு பெண்களாக மாற்றி இரண்டு சித்தர்களையுமே தொல்லை செய்ய அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பெண்கள் மீது கோவப்பட்ட கோரக்கரும் பிரம்மமுனியும் சாபம் கொடுத்து இரண்டு பெண்களையுமே புகையிலை மற்றும் கஞ்சா மூலிகையாக மாத்துறாங்க. இந்த இரண்டு மூலிகையுமே கற்ப மூலிகை அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மமுனி உருவாக்கிய புகையிலையை பிரம்ம பத்திரம் அப்படின்னும், கோரக்கர் உருவாக்கிய கஞ்சாவை கோரக்கர் மூலிகை அப்படின்னும் அழைக்கப்படுது. இரண்டு பேருமே கோபப்பட்டு சாபம் கொடுத்ததால் அவங்களோட தபோ வலிமை போயிடுது. இதை போக்க இவங்க ஈசன் கிட்ட செல்லும் போது இறந்த உடலுக்கு உயிர் கொடுக்கும் சக்தியை ரெண்டு பேருக்குமே ஈசனார் கொடுக்கிறாரு. கோரக்கர் போகரை பற்றி அவரோட சந்திர ரேகை புத்தகத்துல எனக்கு முன்னாடியே சித்து நிலையை அடைந்த போகர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆனா போகரின் ஏழாயிரம் அப்படின்ற நூல்ல இரண்டாவது பாகத்துல கோரக்கரின் பதம் பற்றி அப்படின்னு போகர் எழுதியிருக்காரு. இதுல யாரு பெரியவங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இருவருமே மிக நெருங்கிய நட்போட இருந்து நிறைய சித்தாடி இருக்காங்க அப்படின்றது அவங்களோட நூல்கள் மூலமா நமக்கு புரியுது. மக்களுக்காக நிறைய நூல்களையும் கோரக்கர் எழுதியிருக்காரு. இவரோட நூல்கள் எல்லாமே மற்ற சித்தர்களின் நூலில் இருந்து முற்றிலும் வேறுபட்டது. காரணம், மற்ற சித்தர்கள் மறைமுகமாக உணர்த்தும் கருத்துக்களை கோரக்கரின் எழுத்து வடிவம் நேரடியாக மற்றவர்கள் படித்தாலே புரிந்து கொள்ளும்படி இருந்தது. இதனால் நிறைய சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு பயந்த மற்ற சித்தர்கள் அவரோட நூல்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்து வாங்குறதுக்காக வராங்க.
அவர்கள் வருவதையும் அதன் காரணத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட கோரக்கர் அவர்கள் வந்ததுமே அரிசி மாவுல அடை செய்து அதுல கஞ்சாவை கலந்து அவர்களை சாப்பிட வச்சு ஏமாத்தி தூங்க வச்சுட்டு அந்த எல்லா நூல்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை மட்டும் தனியா எடுத்து முதல் நான்கு நூல்களாக எழுதி வச்சுக்கிறாரு. மயக்கம் தெளிந்த பின் எழுந்த மற்ற சித்தர்கள் அனைவருமே அவர்கிட்ட இருந்த மற்ற நூல்களை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அகத்திய சித்தரே வியந்து பார்த்த ஒரு சித்தர் தான் கோரக்கர். போகருக்கு சீடராகவும் கோரக்கர் இருந்திருக்காரு. கோரக்கரை ஜீவசமாதி செய்தவர் போகர் தான். போகரோட வழிகாட்டுதலின் படிதான் அது நடந்திருக்கு. கோரக்கர் தியானம் செய்த இடங்கள் எல்லாமே அவரோட பெயரிலேயே வழிபாட்டு தலங்களாக இப்பவும் இருக்கு. கோரக்கர் வசிஷ்ட முனிவரோட பரம்பரையை சேர்ந்தவர் அப்படின்னு போகர் கூறியிருக்காரு. சித்த மருத்துவ முறைகளை மச்சமுனியை குருவாக ஏற்று கோரக்கர் கற்றுக்கொண்டார் அப்படின்ற குறிப்பும் இருக்கு. சிதம்பர ரகசியத்தை உருவாக்க போகரோடு இணைந்து கோரக்கரும் செயல்பட்டிருக்காரு. கோரக்கர் சந்திர ரேகை, கோரக்கர் நமனாச திறவுகோல், கோரக்கர் ரவிமேகலை, கோரக்கர் முத்தாரம், கோரக்கர் மலைவாகடம், கோரக்கர் கற்பம் இப்படி நிறைய நூல்களை கோரக்கர் எழுதியிருக்காரு. சித்தர்களை நாம கண்டுகொள்வதற்கும் நாமே சித்தராக மாறுவதற்கும் என்ன வழிமுறைகள் அப்படின்னு அவரோட சந்திர ரேகை புத்தகத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. கலியுகம் பற்றிய பல விரிவான தீர்க்க தரிசனங்களை தன்னோட காலத்திலேயே கோரக்கர் சொல்லியிருக்காரு. அதுல ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நூறு பேர்ல ஒருத்தர் நல்லவராக இருப்பதே மிகவும் அபூர்வம். மூத்த வயது பெண்களும் இளைய வயது ஆண்களும் இணைந்து இருப்பாங்க. மனிதர்களோட ஆயுள் குறைந்து நூறுக்குள்ள ஆயிடும். தத்துவ குணங்களும் விஞ்ஞானங்களும் இணையும். சூரிய வெப்பம் அதிகரிக்கும். புது புது நோய்கள் மனிதனை தாக்கிக் கொண்டே இருக்கும். பகலில் கடும் வெப்பமும் இரவில் கடும் பனிப்பொழிவும் இருக்கும். நீர், நெருப்பு, நிலம் போன்றவற்றால் இயற்கை சீற்றங்கள் அதிகரிக்கும். இறப்பு எண்ணிக்கை கணிசமா உயர்ந்து கொண்டே போகும். வட தேசங்களில் கடல் பொங்கி அழிவுகள் ஏற்படும். தாழ்த்தப்பட்டோர் என ஒதுக்கப்பட்டவங்க தான் உலகை ஆளும் அளவிற்கு உயர்வாங்க. இப்படி நிறைய தீர்க்க தரிசனங்களை நமக்காக கொடுத்திருக்காரு. அதோட மட்டும் இல்லாம போகர் மீண்டும் பூமிக்கு வருவார் அப்படின்ற குறிப்போடு பதினெட்டு சித்தர்களின் பரிபூரண அருள் பெற்றவன் தென் திசையில் பிறந்து திட சித்தத்தோடு ஒளி பொருந்தி உலக மக்களை ஒன்று திரட்டி பூமியில் மாயா விவகாரங்களை விலக்கி சத்தியத்தை நிலைநாட்டி மன்னன் என்று ஒருவர் உலகாழ்வார் அப்படின்னு நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அழிவில்லா அரசனை பத்தியும் குறிப்பிட்டிருக்காரு. கோரக்கர் பிறந்தது கார்த்திகை மாதம் ஆயில்யம் நட்சத்திரம். எட்நூத்தி எண்பது வருடங்கள் அவர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. இவரோட ஜீவ சமாதி நாகப்பட்டினம் மாவட்டம் போரூர் வடக்கு பொய்கை நல்லூரில் அமைந்துள்ளது. இதனோடு சேர்த்து பொதிகை மலை, ஆனைமலை, கோரக்கர் நாத்திடல், பரூரப்பட்டி, கோரக்கர் குண்டா, பத்மாசுரன் மலை, கோரக்பூர் போன்ற இடங்களிலும் இவரோட ஜீவசமாதி இருப்பதாக சொல்லப்படுது.
சித்தர்கள் அனைவருமே நம்ம நலனுக்காக தான் அரிய பல விஷயங்களை கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காங்க. அறிவியல் முன்னேற்றம் வரவேற்கத்தக்கது தான். ஆனாலும் நம்ம உடலையும் மனதையும் பாதுகாக்க நம் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் மறக்காம அதை காத்து நம்மை நாமே சரி செய்து கொள்றது தான் நாம அவங்களுக்கு காட்டக்கூடிய நன்றி உணர்வு. என் சித்தகுரு கோரக்கநாதர் பற்றி பேசும் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த என் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். குரு சரணம்.